உனக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு தூங்க ஆரம்பிச்சிருவோம்.
அடங்கொம்மால.
மாவீரன் அலெக்சாண்டர், ஓகே, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்னு கதவை சாத்திட்டு போய் தூங்கிடுவாரா?
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
அந்த கதவை தட்டக்கூடாது, லாக் பண்ணாட்டி திறந்துட்டு உள்ள போயிடுவான். அதனால லாக் பண்ணிடுவாரு.
ஓ சரி சரி சரி, உங்க தொந்தரவே வேணாங்கிற மாதிரி.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
உனக்கு சொன்னதெல்லாம் உடனுக்குடனே செஞ்சிடணும், அப்பதான் உனக்கு திருப்தியா இருக்கும் அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது ஒரு மாதிரி இருக்கும்.
அது என்னமோ தெரியல.
மூட்ல இருக்கேன், இப்ப டென்ஷன் படுத்தாத.
நல்ல மூட்ல இருக்கேன், இப்ப டென்ஷன்.
வாயை திறக்கிறேன்னு தெரிஞ்சவே ஆரம்பிச்சிருவேன். இன்னைக்கு நல்ல மூட்ல இருக்கேன், டென்ஷன் படுத்தாத அப்படின்வாங்க. அப்பவே நான் சரி ஸ்டாப் ஆயிடுவேன்.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
ஒரு தடவை சொல்லுவேன், ரியாக்ஷன் எதுவும் இருக்காது. திருப்பி இன்னொரு தடவை சொல்ல, இந்த லேடிஸ்க்கே இதான், ஒரு தடவை சொன்னா அதை விட்டுறது கிடையாது, சும்மா நாகிங் பண்றது இந்த மாதிரி. ஒட்டுமொத்த லேடிஸையும் எடுத்துருவாரு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
லேடிஸே இப்படிதான்.
ஓ, பெண்கள் குலத்தையே இழுத்துருவாப்ல. இந்த நை நை நைன்னு நம்ம பெண்கள் எப்படி எல்லாம் பேசுறாங்க.
கரண்ட் பில் ஏன் கட்டல, இன்னும் ஏன் கட்டல கட்டலன்னு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்துட்டே இருப்பாங்க.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஒரு சாதாரண ஒரு கரண்ட் பில் தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட ட்ரெஸ் ஏதாவது வாங்க போகணும்னா டெய்லர் கடைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு 20 தடவை கால் பண்ணியிருப்பாங்க. வாங்கிட்டியா என் ட்ரெஸ், வாங்கிட்டியா என் ட்ரெஸ், என் ட்ரெஸ் வாங்கிட்டியான்னு. ஸோ
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
டெய்லி பேப்பரை படிச்சுட்டு மடிச்சு உள்ள வைக்க போகிற போதெல்லாம் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் 10 ஃபைல் வாங்கிட்டு வாங்கன்னு.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
ஏன்னா அதுக்கு மேலே தான் டாக்குமெண்ட் எல்லாம் வச்சிருப்பேன். நான் ஒரே ஃபைலில் போட்டு வச்சிருக்கேன். இவங்க அந்த பேப்பரை வைக்கும் போதெல்லாம் எத்தனை தடவை சொல்லியாச்சு, இன்னைக்கு சாயங்காலமாவது போய் 10 ஃபைல் வாங்கிட்டு வாங்க. ஆனால்
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஆனால் இது வரைக்கும் நடக்கல. 7 வருஷம் ஆச்சு.
7 வருஷமா?
ஆமா. எனக்கு அது திருப்தியா இருக்குது. ஆனா அவங்களுக்கு இன்னும் 10 ஃபைல் வாங்கிட்டு வா, ஒன்னு ஒண்ணு உள்ள போடு. எலக்ட்ரிக் பில்லுக்கு ஒரு ஃபைலு, எல்ஐசிக்கு ஒரு ஃபைலு. எனக்கு இது எதுக்கு 10 ஃபைல், அது சும்மா தானே இருக்குது அங்க. இதுதான் டெய்லி நேசிக்கிறது.
ஆமா ஆமா.
ஆக்சுவலி ஃபைல்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அது வந்து எப்படி செக்ரிகேட் பண்ணி வச்சாலும் அதை ஏதோ ஒன்று எடுத்துக்கிற டைமில் எல்லாத்தையும் கொட்டி விட்டுருவார்.
சரியா? நீ வாய மூடிடி.
ஏதோ இதை தூக்கி அதில் மாற்றி வச்சிருவார், அதை தூக்கி இதில் மாற்றி வச்சிருப்பார். எனக்கு ஒன்றும் புரியாது. அதனால தான் அந்த பேப்பர் விஷயத்தில் எப்பவுமே கரெக்டாக இருக்கும்னு எதிர்பார்ப்பேன் நான்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு. தினந்தோறும் நீங்க ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க, ரைட்டா? சமீப காலமாக நீங்க தினந்தோறும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பத்தி அவங்ககிட்ட சொல்றீங்க, அவங்க அதை கவனிக்காம இருக்காங்க. அது என்ன பிரச்சனை?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
Hand wash.
Hand wash.
கையை கழுவுறது வந்து பெரும் பிரச்சனை. வெளியே போயிட்டு இருந்தால் வாஷ் பண்ணுவார், பட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணணுன்றது வந்து எத்தனை வாட்டி சொன்னாலும் is not at all understanding.
எனக்கு பயங்கரமா எரியும் sir. Because I will tell him, நான் வந்து அங்க ஹாஸ்பிட்டல்ல எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாதிரி கை வாஷ் பண்ண என்ன ஸ்டெப்ஸ், என்ன ஆர்கானிசம்ஸ் கையில இருக்குன்னு சொன்னா. ஆனா வீட்ல நம்ம வீட்ல சொல்றதே கேட்க மாட்டாங்களே. நம்ம சொல்ற பேச்சு வீட்லயே எடுபடலன்னா வெளியே எங்க எடுபடும்?
மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
கையை கழுவுறது பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதனுடைய செய்முறை விளக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அதாவது எப்படின்னா கையை ரெண்டு கையை வச்சு ஃபிங்கர்ஸ் எல்லாம் போட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். அப்புறம் சோப் ஆயில் போட்டு நல்லா திருப்பி ப்ரஷிங் பண்ணணும். பக்கத்தில் இருக்கிற நெயில்ஸ்லாம் க்ளீன் பண்ணணும். இப்படி பல எக்ஸசைசஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சாப்பாடு சாப்பிட்ற அந்த எண்ணமே விட்டு போயிடுது.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
ஓகே, நீங்க சொல்லுங்களேன், ஒருவர் எப்படி சாப்பிடுறதுக்கு முன்னால கையை வாஷ் பண்ணணும்?
லைக் வித் your hands, இது palm, so palm to palm first step, and then right palm over your left and left over your right.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
Interlaced, interlocked, and thumb rotation, and your nail beds and your wrist. So this is the hygienic hand wash.
கொஞ்சம் கஷ்டம் தாங்க, கொஞ்சம் கஷ்டம் தான்.
தான் you think like it's so elaborate. ஒரு நிமிஷம் புடிங்க. See, when you do it, you know, it's actually simple. What is there, sir? Nothing.
Okay.
அவ்வளவுதானே சார்.
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
இது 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 சாப்பிட்டு முடிச்சிடலாம் மேடம். போங்க மேடம்.
சார், இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால இவ்வளோ செய்முறை விளக்கம்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் இப்படி வாஷ் பண்ணிட்டு இப்படி வந்து உட்காந்து சாப்பிட்டு நல்லா இருக்கு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
பல டைம் சொல்லியிருக்கேன், தேவையானதை அப்பப்போ வாங்கிக்கலாம், கேட்கறதே கிடையாது.
ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருப்பேன், அப்பதான் எனக்கு டேண்ட்ரஃப், எனக்கு ஷாம்பு வாங்கி கொடு அப்படின்பாங்க.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
ஸோ இதனால எனக்கு ரொம்ப become very irritated. அதனால சரி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 1 வீக் 2 வீக்ஸ்க்கு வேணுங்கிறத லோட் பண்ணி வச்சிடலாம். ஒரு
ஓ, நீ அப்படி வரியா?
ஒரு நாள் இந்த ரவை வந்து ரவை மேட்டர்ல தான் பெரிய இஷ்யூ ஆச்சு. ரவை வாங்கினதுல புழு வந்துருச்சு. அதை தான் நான் உனக்கு செஞ்சு தருவேன்னு சொல்லிட்டு அதையே செஞ்சாங்க, அதே தான் போட்டாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஓ
சோ
சார், நான் என்ன சொல்றேன்னா,
பாருங்க டாக்டர் நெஞ்சில கைகளும் சொல்றேன், எவ்வளவு ஆபத்து இருக்கு. புழு ரவையோட நான்வெஜ் உப்புமா இந்தியால செஞ்ச ஒரே ஆள் நீங்க தாங்க.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சாப்பிட்டதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு போறது, வாட்டர் பாட்டில க்ளோஸ் பண்ணி வைக்கிறது. ஆனா அதை பெரும்பாலும் செய்ய மாட்டார்.
செய்ய மாட்டாரு.
சில நாள் தான் மறந்துட்டு போவேன்.
ஓகே.
பட் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்காத வந்து அது காலையிலே சில நேரம் நல்லா இல்லைன்னா ஓகே இதை நைட்டும் போட்டுற போறோம் அப்படிங்கிற ஒரு பயத்துல வந்துட்டு.
சீரியஸா சொல்லுங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.